ஊழல் ஒழிப்பில் பெரியாரியத்தின் யோக்கியதை எத்தகையது என இந்த காணொலியில் பார்ப்போம். 1/2/2024 நாள் விடுதலையில் இதுதான் மோடி தலைமையிலான ஒன்றிய பிஜேபி அரசின் சாதனையா? உலக நாடுகளில் ஊழல் பட்டியலில் இந்தியா 93ஆம் இடம் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு வெளியிட்டுள்ள ஊழல் குறியீடு பட்டியலில் இந்தியா 93வது இடத்தை பிடித்துள்ளது. ஆசிய மண்டலத்தில் சராசரியை விட இந்தியா குறைவான மதிப்பெண்ணை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் ஊழல் குறியீடு பட்டியலை வெளியிடும். அதன்படி இந்த ஆண்டிற்கான பட்டியலை டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு வெளியிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டிற்கான இந்த பட்டியலில் மொத்தம் 180 நாடுகள் உள்ள நிலையில் அதில் இந்தியா 93வது இடத்தில் உள்ளது என்றொரு செய்தியை விடுதலை வெளியிட்டுள்ளது. பொதுவாக இந்த செய்தியை வாசித்ததும் தோன்றியது, திக ஆசாமிகள் இந்தியாவில் இவ்வளவு அநியாய ஊழல் நடக்கிறதே என்கிற அக்கறையில் இந்த கட்டுரையை எழுதியதாக எடுத்துக்கொள்ளலாமா? அந்த சிந்தனையும் அக்கறையுமெல்லாம் அறிவு நாணயமுள்ள பேர்வழிகளுக்குத்தான் இருக்கும். ஆனால் திக ஆசாமிகள் அத்தகைய அறிவு படைத்தவர்கள் அல்ல என்பதை அவர்கள் தந்த தலைப்பின் யோகியதையே சொல்லும். ஊழல் என்பது ஒரு கட்சிக்கு சொந்தமானது என்பது போல் எழுதுவது, ஒரு கட்சியின் ஆட்சிக்கு உரிமையாக்குவது போல் எழுதுவது கி. வீரமணியின் பித்தலாட்ட குணத்தை தானே காட்டும். ஏன் இதை கி. வீரமணியின் பித்தலாட்ட குணம் என குறிப்பிடுகிறோம் என்பதையும் பார்ப்போம். மேற்கண்ட விடுதலை தந்த செய்தியை வாசிப்பவர்கள் முதலில் என்ன செய்வார்கள்? சென்ற காங்கிரஸ் ஆட்சியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் இருந்தது என பார்க்க விரும்புவார்களே. இதற்கு முன் இந்தியா ஊழலற்ற இந்தியாவாக இருந்து இந்த 10 ஆண்டுகளாகத்தான் ஊழலில் மோசமான இந்தியாவாக மாறிவிட்டதா என பார்க்க நினைப்பார்களே.
அதாவது உண்மை என்ன என அறிய விரும்புகிறோமே ஒழிய திக ஆசாமிகளைப் போல் ஒரு தரப்பினர் ஊழலை மறைக்க அல்லது இன்னொரு தரப்பினர் ஊழலை மட்டும் வெளிச்சம் போட்டு காட்ட நினைக்கவில்லை. ஒருவேளை கி. வீரமணி முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஊழலில் இந்தியாவுக்கு எத்தனாவது இடம் என பார்த்திருந்தால் ஈனமான வீரமணி இந்த செய்தியை வெளியிடாமலே கூட இருந்திருப்பார். ஆம், முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் இதனினும் மோசமாக 2011ஆம் ஆண்டு 95ஆம் இடத்திலும் 2012, 2013ஆம் ஆண்டு 94ஆம் இடத்திலும் இந்தியா இருந்துள்ளது. ஆசிரியரான கி. வீரமணி இம்மாதிரியான ஒரு செய்தியை தங்கள் பத்திரிகையில் பிரசுரிக்க முடிவு செய்தால் பாஜக ஆட்சியில் இல்லாத காலத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் இருந்தது என தேடி பார்த்திருக்க வேண்டும். அவ்வாறாக தேடி பார்க்கிற அறிவு நாணயமிக்க ஆசிரியராக கி. வீரமணி இருந்து அதே அறிவு நாணயத்துடன் இந்த செய்தியை வெளியிட நினைத்திருந்தாரேயானால் முந்தைய ஆட்சிக்கு இந்த ஆட்சி தேவலை, 2 இடம் முன்னேறி உள்ளது என்கிற ரீதியில் எழுதியிருப்பார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில்தானே 2G ஊழல் என ஆ. ராசாவால் தமிழகம் முழு இந்தியாவே கைகொட்டி சிரிக்க காரணமானது. அதனாலேயே அன்றைக்கு ஊழல் பட்டியலில் இந்தியா 94 மற்றும் 95ஆம் இடத்தில் இருந்துள்ளது என்பது திண்ணம். அந்த நேரத்தில் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியின் சாதனை என்றா தலைப்பிட்டீர்கள்? இல்லையே. அன்றைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்க கூட மாட்டீர்கள். காரணம், கூட்டணியில் கூட்டாளி திமுக இருந்ததால். எந்த விஷயம் பற்றி பேசினாலும் ஒப்பிட்டு பேசுவது திக ஆசாமிகளின் வழக்கமாக உள்ளபோது இந்த விஷயத்தையும் முந்தைய காங்கிரஸ் ஆட்சியோடு ஒப்பிட்டு பேசியிருக்க வேண்டியதுதானே. ஒருவேளை முந்தைய காங்கிரஸ் 75, 80வது இடத்திலிருந்து இப்போது 93ஆம் இடத்திற்கு இந்தியா தள்ளப்பட்டிருந்தால் அதை பிரதானமாக கொண்டு பேசியிருப்பார்கள். ஆக திக ஆசாமிகள் ஊழல் குறித்தெல்லாம் எந்த கவலையும் படவில்லை. தனக்கு பிடிக்காத கட்சியை பழிக்க இது ஒரு வாய்ப்பு, அவ்வளவே. சரி, கி. வீரமணிதான் முந்தைய காலகட்டங்களை பற்றி கவனியாது இந்த செய்தியை வெளியிட்டாரா அல்லது தெரிந்தும் கூட வெளியிட்டிருப்பாரா? நம் பத்திரிகையை எல்லாம் எவன் ஊன்றி படித்து கேள்வி கேட்கப் போகிறான்? பத்திரிகை வாசிக்கிற அனைவருமே சொந்த புத்தி வேண்டாம், ஈவே ராமசாமி புத்தி போதும் என கூறக்கூடிய கூமுட்டைகள் தானே என்பதால் தைரியமாக செய்தி மோசடிகளை துணிச்சலாக வெளியிடுகிறார். இதுதான் மோடி தலைமையிலான ஒன்றிய பிஜேபி அரசின் சாதனை என்று தலைப்பிட்டு செய்தி போட்ட விடுதலை பத்திரிகை ஆசாமிகள் இன்று வரை ஊழல் வழக்கில் உள்ளே இருக்கிற செந்தில் பாலாஜி குறித்த செய்தியையே தங்கள் பத்திரிகையில் பிரசுரிக்கவில்லை. பொன்முடி குறித்த செய்தியையும் பிரசுரிக்கவில்லை. அவர்கள் போன்ற ஆட்களாலும் தானே இந்தியாவுக்கு ஊழலில் இத்தனாவது இடம். திமுக ஊழல் மந்திரிமார்கள் குறித்த செய்தியையே வெளியிடாதவனாக இருந்து கொண்டு இந்தியா ஊழலில் 93வது இடத்தில் உள்ளது என ஒப்பாரி வைத்தால் அதனால் என்ன பலன்? ராஜீவ்காந்தி ஆட்சி அதிகாரத்தை இழந்ததே போபாக்ஸ் பீரங்கி ஊழலின் காரணமாக தானே. எதற்கெடுத்தாலும் VP Singh புகழ் பாடும் கி. வீரமணி போபாக்ஸ் பீரங்கி ஊழல்வாதி ராஜீவ்காந்தியை அகற்ற முழு காரணமாக இருந்த VP சிங்கை பற்றி ஊழல் விஷயத்திற்காக பாராட்ட வேண்டாமா? ஊழலை விமர்சிக்க கட்சி பார்க்கிற கி. வீரமணி மந்திரி செந்தில் பாலாஜி விடுதலைக்கு ஆயுள் சந்தா தந்த ஒரே காரணத்திற்காக அவர் பற்றிய செய்திகளையே வெளியிடாமல் தவிர்ப்பது எப்படி உள்ளது என்றால், பணம் பெற்றுக்கொண்டு வேலை வாங்கி தருகிறேன் என ஏமாற்றும் மோசடிக்காரனுக்கு நிகரான குணக்கேடானவன் இல்லையா? சரி, இவ்வளவு கேவலமான அறிவுடன் கி. வீரமணி இருப்பதற்கு என்ன காரணம்? சொந்த புத்தி வேண்டாம், ஈவே ராமசாமி புத்தி போதும் என சொல்கிறவர்களின் பித்தலாட்ட தன்மைக்கு ஈவே ராமசாமி தானே முழு முதல் காரணமாக இருக்க முடியும். எல்லா புகழும் தெய்வத்துக்கே என்பது ஆன்மீகவாதிகளின் சிந்தனை என்றால், திகவினரை பொறுத்தவரை எல்லா புகழும் ஈவே ராமசாமிக்கே என்பதாகத்தானே உள்ளது. ஈவே ராமசாமியின் அருள்வாக்கு இது. இப்போது பகுத்தறிவாளர்கள் ஆட்சியில் இருக்கின்றனர். அவர்கள் மேல் பல குறைகள் சொன்னாலும் அவர்கள் லஞ்சம் வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை. வாழ்க்கையிலே திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி. அவர்கள் மக்களை அறிவாளிகளாக்க பாடுபட்டால் போதும். விடுதலை 27/8/1967. எவ்வளவு மானக்கேடான தன்மை உள்ளது ஈவே ராமசாமியின் பேச்சில் என பாருங்கள். ஊழல்வாதிகளான செந்தில் பாலாஜியும் பொன்முடியுமா மக்களை அறிவாளிகளாக்குவார்கள்? இவ்வளவு கேவலமான அறிவை கற்றுக் கொடுத்த ஈவே ராமசாமி வழிவந்த ஆசாமிகள் ஊழலை பற்றி பேசுகிறார்கள் என்றால் அதில் சமூக அக்கறை இல்லை, எதிரிகளை விமர்சிக்க கிடைத்த ஒரு வாய்ப்பு அவ்வளவே.
திமுக நண்பனான பிறகு திருட்டுப் பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி என்ற ஈ.வே. ராமசாமி அதே திமுக எதிரியாக இருந்தபோது என்ன கூறினார் என பார்ப்போம். புதிய மந்திரிகள் அனுபவமில்லாதவர்கள், அவசரப்படுவார்கள், எதையாவது சொல்லி மக்களை ஏய்க்க பார்ப்பார்கள் என்பதை பதவிக்கு வந்த 4-5 நாட்களுக்குள் காட்டிக்கொண்டார்கள். இந்த மந்திரிகள் வந்தவுடன் அதிகாரத்தில் பெரும்பான்மையாக இருக்கும் வகுப்பாருக்கு லஞ்சம் வாங்குவதில் பெரும் துணிவு வந்துவிடும். இதற்கு தள்ள முடியாத சிபார்சுக்கள் வரும். இப்படி பல நேரலாம். இதற்கெல்லாம் மருந்து தங்களை நேர்மையாக நடந்து கொள்கிறோம் என பெரும்பாலான மக்களுக்கு காட்டிக்கொள்வதுதான். விடுதலை தலையங்கம் 10/3/1967. நேர்மையாக இரு என திமுகவிற்கு அறிவுறுத்தி 6 மாதத்திற்குள் தான் ஈ.வே. ராமசாமி திருட்டுப் பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி என எப்படி பல்டி அடித்திருக்கிறார். விளையாட்டில் ஒருவன் நன்றாக பல்டி அடித்தால் பெருமை, பதக்கமும் கிடைக்கும். நாணயத்தில் ஒழுக்கத்தில் ஒருவன் நன்றாக பல்டி அடிக்கிறான் என சொன்னால் அது சிறுமை. மகா மகா கேவலமான அறிவுக்கேடு. பெருமைக்கு வழிவகுக்காது. உழைத்து பணம் சேர்ப்பவனும் திருடி பணம் சேர்ப்பவனும் ஒன்றாக முடியுமா? அந்த அறிவுக்கேட்டை ஈ.வே. ராமசாமி கனகச்சிதமாக செய்திருக்கிறார். திமுகவுக்கு இத்தகைய இரட்டை நிலை எடுத்தார் ஈ.வே. ராமசாமி என்றால் அவரது விசுவாசிகள் இன்றைக்கு ஊழல் விஷயத்தில் காங்கிரஸ் என்றால் ஓர் நிலை, பாஜக என்றால் ஓர் நிலை என எடுக்கிற புத்தி கேடானவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆம், எல்லா புகழும் ஈ.வே. ராமசாமிக்கே.